அருமையான மாந்தோப்பு தாங்க ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கிடைக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம சேர்த்துப்பாறை டேமுக்கு பக்கத்துலேயே தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான நீர்பிடிப்பான பகுதி. இந்த இடத்த ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஆற்று ஒன்று போய்கிட்டு இருக்குங்க. எப்போவுமே தண்ணி போகக்கூடிய ஒரு அருமையான இடம் தாங்க. நல்ல ஒரு அருமையான விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏற்ற இடம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மாமரம், பலாமரம் அருமையாக காய்ச்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டு முப்பதனாயிரம் ரூபாய் தாங்க சொல்லியிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக அந்த இடத்த பாருங்கள்.